வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளை வெளிப்படுத்தும் இன்ஸ்டாகிராமிற்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். இன்றைய சிந்தனைக்குரிய கதைத்தலைப்பானது எட்டத்து பார்வையும் கிட்டத்து பார்வையும். நோக்குவோம், கதைக்குள் செல்வோம். ஒரு வீட்டில் உள்ளவர்கள் வெளியிடத்தில் உள்ள பெண் வீட்டார் பற்றி காணாமலேயே அவர்களை பற்றி பலவாறு யோசித்து கொண்டிருந்தனர். தரகர் சொல்வது போல் அப்படியே சரியாக இருந்தால் சரிதான். நாம் எதற்காக வீண் செலவு செய்து அங்கே சென்று பார்க்க வேண்டும்? தரகர் சொல்வது உண்மையாக இருக்கலாம். புகைப்படத்தையும் பார்க்கின்ற பொழுது பெண்ணும் நம் மகனுக்கு ஏற்றவளாகத்தான் தெரிகிறாள். அப்படி என்றால் என்ன சுணக்கம் உங்களுக்கு? போய் பார்த்தால் நல்லதுதானே என்றாள் மனைவி. நீ சொல்வதும் சரிதான் என்று சொல்லிக்கொண்டிருக்கையில் அங்கு வந்தார் தூரத்து உறவினர் ஒருவர். என்ன ஆலோசனை உங்களுக்கு? ஒன்றுமில்லை மாமா, நம் பையனுக்கு பெண் பார்க்கின்றோம். அந்த பெண் நல்ல இடமாம், அழகாக இருக்கிறாள், நல்ல வசதி, நல்ல குடும்பம் என்று தரகர் கூறுகிறார். அதுதான் எங்களுக்கு பேச்சு. போய் பார்க்கலாமா அல்லது தரகர் சொல்படியே இங்கிருந்தே முடித்து விடலாமா என்று ஆலோசித்து கொண்டிருக்கின்றோம் என்று மாமாவிற்கு விளக்கம் கூறினர். உடனே மாமா சிரித்து கொண்டே கூறினார், தூரத்து பச்சை கண்ணிற்கு அழகாகத்தான் தெரியும். இந்த கூற்றையும் நாம் சிந்திக்க வேண்டும். வெகு தொலைவில் இருந்து நோக்கும் பொழுது பச்சை பசேல் என்னும் வண்ணங்கள் கூட வெகு அழகாகத்தான் தெரியும். பிறர் வாழ்க்கையும் எட்டி நின்று பார்க்கையில் அழகாகவே தோன்றும். உண்மையாகவும் இருக்கலாம் தரகர் சொல்படி, அல்லது நம் எதிர்பார்ப்புக்கு மாறாகவும் செயல்பாடுகள் அங்கு இருக்கலாம். யார் கண்டது? பார்த்திடும் எவரின் நோக்கம் பொறுத்ததே வாழ்க்கை.
உலகில் பலரும் தங்கள் இயலாத செயற்பாட்டை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சிறப்புடன் வாழ்வர். பிறரின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகாமல் வறுமையிலும் சிலர் செம்மையாக தங்களை ஆக்கிக் கொள்வர். அவற்றையெல்லாம் நாம் நேரில் அங்கு தங்கி இருந்து கண்டால்தான் தெரிய வரும். வேறு சிலரோ எல்லாம் தங்களிடம் நிறைய உள்ளது போல வெறும் பந்தா படாடோபம் காட்டி வறட்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டும் இருப்பர். அருகில் சென்று பார்ப்பதே நல்லது. தங்கள் இல்வாழ்க்கையிலும் சரியாக இல்லாதவர்கள் வாழ்க்கையிலும் சில இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், நன்மையும் கலந்தும் இருக்கலாம். ஆனால் எதையும் சிலர் வெளியில் காட்டிக்கொள்வதில்லை. பிறர் வழி யாவற்றையும் சரி செய்கின்றனர். எனவே நேர்வழியே நேர்வழியாகும். வேறு சிலர் கண்ணடி சொல்லடி படக்கூடாது என்பதற்காகவே வெளிப்பார்வைக்கு கோபம் கொண்டவர்கள் போல் நடித்தும் வாழ்வர். ஆக்கி பார்த்தால் தெரியும், அங்கு ஒரு நாள் தங்கி பார்த்தால் தெரியும் என்பது போல அருகாமையில் இருப்பவர்களுக்கு எது பச்சை எது பச்சை இல்லாதது என்று புரிய வரும். நான் சொல்வது உங்களுக்கு விளங்கியிருக்கும். பிறகு உங்கள் விருப்பம் போல் செய்யுங்கள். நான் தலையிட விரும்பவில்லை. ஏதோ எனது அனுபவத்திற்காக சில கூறினேன். கேட்பதும் கேளாததும் உங்கள் பிரியம். எனவே தூரத்து பச்சை கண்ணிற்கு அழகாக தெரிவதில் தவறில்லை. அதே பச்சை அங்கே அப்படியே இருக்கிறதா என்பதை நேரில் சென்று வாருங்கள். அதுவே நன்மை பயக்கும். வாழ்த்துக்கள்.